இது என் அன்பு தம்பிகள், நாம் தமிழ் கட்சியின் இளைஞர் பாசறையில் இருக்கிற என் உயிர் இளவல்கள் அவர்களே தயாரிக்கிறது. 32 வகை நம்முடைய பாரம்பரிய சிறுதானியம், பாதா, பிஸ்தா போன்ற இந்த இயற்கை தானியங்களை வைத்து இதை தயாரித்திருக்கிறார்கள். உடல் எடை குறைவதற்கும் உடல் எடையை கூட்டுவதற்குமாக இது சத்து மாவு தயாரிக்கப்படுகிறது. இது களியா கிண்டலாம், புட்டா செய்து சாப்பிடலாம். அதோடு கருப்பட்டி பாலும் கலந்து சாப்பிட்டால்
எல்லா தகுதிகளும் உள்ள நடிகர். உண்மையில சொன்ன சூப்பர் ஸ்டார் தான். அந்த படத்தை பார்த்த பிறகு சூப்பர் ஸ்டார் விஜய்னே அடுத்த படத்துல போடலாம். ஏன்னா டான்ஸ் எல்லாம் பிரிச்சு எரிஞ்சிட்டாப்ல. சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இந்தியாவிலே வந்து சிறந்த நடனம் ஆடக்கூடிய நடிகர் அப்படின்னா விஜய் தான் அப்படின்னு சொல்லி. உண்மையில இந்த புகழ்றதுக்காக முகஸ்துதிக்காக இல்ல, உண்மையிலே இந்த பாட்டு ரஞ்சிதமே பாட்டு இருக்கட்டும், அப்புறம் வந்து அவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க, ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், அதுல ஒரு சும்மா ஒரு பீட்டு மாதிரி வரும். 3 நிமிஷம் பீட்லையும் விஜய் போட்ட நடனம் என்பது உன்னை எப்படி ஒரு 50 வயசு நெருக்கி நெருக்கி 50 வயசு ஆகுது விஜய்க்கு. நமக்கு பார்க்கும்போது என்னடா அது 50 வயசுல மனுஷன் இப்படி ஆடுறாரு, நம்மளும் வந்து உடம்பை ஃபிட் ஆகணும்னு சொல்லி ஏற்கனவே மாஸ்டர் படம் பார்க்கும்போதும் விஜயை பார்த்துட்டு உடம்பை ஃபிட் ஆகணும் ஜிம்முக்கு போய் உடம்பெல்லாம் தயார்படுத்தினேன். இப்போ இந்த படத்துல பார்க்கும்போது ஒரு இளைஞர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும், உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணும், தினமும் ஆரோக்கியமான உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற அந்த தூண்டுதலை வந்து விஜய் ஏற்படுத்துறாரு. அதுக்கு உண்மையிலே விஜய்க்கு வந்து ராயல் சல்யூட். அதே மாதிரி ரஞ்சிதமே படத்தில் வர அந்த கடைசி ஒரு 2 நிமிஷம் பீட் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இது காலா இது ஸ்ப்ரிங்கா ப்ரோ, விஜய் ப்ரோ, இது காலா இது ஸ்ப்ரிங்கா, எந்த குதி குதிச்சு அது நமக்கே ஒரு அந்த வைப்ரேஷனை அந்த எனர்ஜியை வந்து கடத்தி விடுறாரு. அதாவது அரசியல் இதெல்லாம் தாண்டி.